ராஜயாகம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் அதிர்ஷ்டம் வர்றதும் போறதும் அதோட இஷ்டம்னு சொல்லப்பட்டாலும் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட காத்து அவங்க அவங்க பக்கம் வீசணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாகவே இருக்கும் ஆனால் அது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாகவே எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள் அதே சமயம் எதிர்பார்க்கிற சமயத்தில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கலைனாலும் அதோட இஷ்டத்துக்காவது எப்போதாவது வந்து கதவை தட்டாதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருக்குமே ஒரு விதமான ஆசை ஆர்வம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும் இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க அதுதான் உண்மை ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது அதே சமயம் எல்லாராலையும் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் சரியான ஜோதிடம் கிட்ட காட்டி தெரிஞ்சுக்க முடியறதில்ல அதுக்கு காரணம் பிறந்த நட்சத்திரம் ராசி தெரிஞ்சவங்க பலர்கிட்ட ஜாதகம் கைவசம் இருக்கிறது கிடையாது பலருக்கு ஜாதகம் கணிக்கப்படாமலேயே இருக்கலாம் வேறு பலருக்கு ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்காது இதுதான் உண்மை பார்க்குற ஜோதிடர் உங்கள் நிலையை பார்த்து சீக்கிரமே யோகம் வரும்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பிடுவாங்க இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் பல பேருக்கு நிறைய பேர் ஜாதகத்தை வச்சு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது ஆனால் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் நம்மளோட வாழ்க்கையில் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும் அதை தெரிஞ்சிக்க எளிய தான் இந்த பதிவு பதிவு முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த பதிவை பற்றி கமெண்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்க முடியும் அந்த நட்சத்திரம் ஏதாவது ஒரு ராசியில் தான் அமைஞ்சிருக்கும் அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நட்சத்திரம் ராசி கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி அவங்க அவங்க பிறந்த சமயத்தில் இருந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகம் கணிப்பாங்க இதுவும் வெவ்வேறாகத்தான் இருக்கும் அப்புறம் எப்படி பொதுவாக பலன் சொல்கிறது அதுக்கு எளிமையான வழி குருவோட பாரியாயத்தை கணக்கு போடணும் அது என்ன குரு பாரியாயம்னு கேட்குறீங்களா எல்லோரோட ஜாதகத்துலேயுமே முக்கிய பங்கு வகிக்கிற கிரகம் குரு பகவான் குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார் இந்த கணக்குப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அவங்க பிறக்கும்போது குரு பகவான் எந்த ராசியில் இருந்தாரோ அதே ராசிக்கு குரு பகவான் மறுபடியும் வருவார் உதாரணமாக ஒருத்தர் பிறக்கும்போது குரு பகவான் மேச ராசியில் இருந்தார்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ராசிக்கு வருவார் அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இன்னொரு முறை இதே மாதிரி சுழற்சி முறை போயிட்டே இருக்கும் இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சுட்டு வர்றதையே குரு பாரியாயம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம் குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றங்கள் வரும் அதனால தான் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை பன்னெண்டு வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க இப்போ புரிஞ்சதா இப்படி மாறி வர்ற குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்போது என்ன யோகம் கிடைக்கும்னு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன் அதாவது குருவோட எந்த சொத்து என்ன பலனை தரும்னு கணிச்சு அதுபடி பலனை கொடுத்துருக்குறேன் இந்த பதிவில் அவரவரோட ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பில் தோஷங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு ராசிப்படியான பலன்கள் பொதுவாக சொல்லப்படும் போது அறுபது சதவீதம் எல்லோருக்குமே அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும் இந்த பலன்களை நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதாவது சுமார் எண்பது சதவீதம் பொருந்தக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ராசிப்படியான பலன்களோடு நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிற அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் தலா மூன்று நட்சத்திரங்களை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கும்படி ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்காங்க அந்த வகையில் மூன்று மூன்று நட்சத்திரம் ஒரே வரிசையில் அமையும் அப்படி அமையும் வகைப்படி நட்சத்திரங்களை மூன்று மூன்றாக பிரித்து நட்சத்திர யோக பலன்கள் தரப்போகிறேன் அதையும் மறக்காமல் பாருங்கள் உங்களுக்கு ராசி தெரியும்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நட்சத்திரம் தெரியும்னா உங்கள் நட்சத்திரப்படியான அதிர்ஷ்ட பலன் எந்த வரிசையில் வருதுன்னு பாருங்கள் அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாலும் திருமகளோட பார்வை பட்டாதான் அதிர்ஷ்டம் தேடி வரும் மகாலட்சுமியோட திருப்பார்வை உங்கள் மேலே படவும் செல்வங்கள் உங்களை தேடி வரவும் ஜோதிட சாஸ்திர பரிகார ரீதியான எளிய யோசனைகள் சிலவும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு அதில் உங்களால் முடிஞ்சதை கடைப்பிடிங்க சரிங்களா இதை செய்கிறதோட உங்கள் குல தெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடணும் பெற்றோர் பெரியோரோட மனசு கோணாமல் நடந்துக்கோணும் தெய்வங்களின் அருளும் பெற்றோர் பெரியோரின் ஆசையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் கிரகங்கள் அனுகிரகம் செய்யும் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை கண்டிப்பாக தட்டும் உங்கள் வாழ்க்கையும் ஆனந்தமயமாகும் இனிமேல் இதில் கும்பம் ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது அதிர்ஷ்ட காத்த அடிக்கும் வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் அதே சமயம் அந்த அதிர்ஷ்டத்தை நிலைக்க வச்சுக்கவும் பொறுமை அவசியம் என்பதை நீங்கள் உணர்ந்து நடக்க வேண்டியது அவசியம் கும்பராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் அனைவரும் இவர்களுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் வரை அன்போடு அரவணைத்து வளர்ப்பது அவசியம் சில சமயம் பொறுமை சில சமயம் கோபம்னு இருக்கக்கூடிய இவங்களுக்கு அமைதியாக செயல்பட கற்றுக் கொடுப்பதும் அவசியம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் வசந்த காலமாகவே இருக்கும் கல்வி வேலைவாய்ப்புகள் உங்கள் மனம் போலவே கைகூடும் நன்மைகள் நிலைக்க வீண் கோபமும் விதண்டாபாதமும் தவிர்க்க வேண்டும் கும்பம் ராசிக்காரர்கள் தினமும் சிறிது நேரமாவது தியானம் யோகா செய்ய பழகிறது நல்லது எதிர்ப்பால் நண்பர்களிடையே கவனமாக பழக வேண்டும் கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையை தேர்வு செய்கிறதுல பெற்றோர் பெரியோர் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் கும்பராசிக்காரர்களே இதற்கடுத்து இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டத்தில் வீடு மனை வாகன யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமை பலகாலம் கனவாகவே இருந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நனவாகும் அரசு வழி பாராட்டுகள் விருதுகள் எல்லாம் உங்கள் உழைப்புக்கு ஏற்றபடியே கிடைக்கும் பூர்வீக சொத்து சேரும் உங்களுக்கு வீண் ஆடம்பரம் தவிர்த்தால் செல்வம் கண்டிப்பாக உங்களுக்கு நிலைக்கும் இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில் வாழ்க்கை முறையினை மனதுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கு சந்தர்ப்பம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் புதிய தொழில் அமைப்பில் சிலர் கால் பதிக்க வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை காட்டுவது உங்களுக்கு மிக மிக அவசியம் இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டம் உங்கள் வாரிசுகள் வாழ்க்கையில் வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளால் ஆனந்தம் பெறுவீர்கள் கண்டிப்பாக அவர்களின் மனம் நோகும்படி எந்த சமயத்திலும் பேசாமல் இருந்தாலே நன்மைகள் வீடு தேடி வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு தெய்வீக ஆத்திரை மேற்கொள்ளவும் மகான்களை தரிசிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் அக்கறை மிக மிக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியம் இதற்கெல்லாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம் சாஸ்தா காயத்ரி மந்திரம் இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் சொல்லி வருகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் அமையும் இந்த சனீஸ்வரர் காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்கு பாதாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயத் அதாவது ஓம் வைவஸ்வதாய வித்மகே தீமகி தன்னோ மந்தா பிரசோதயத் இதற்கடுத்து சாஸ்தா காயத்ரி மந்திரம் ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தநாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயத் அதாவது ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தநாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயத் இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் மூன்று முறை ஏதாவது ஒரு வேளையில் சொல்லி வந்தாலே போதும் அப்படி யார் சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக அமையும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கு பிறகும் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணுங்க பல வருடம் அதாவது பல வருடம் குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்தாலும் கண்டிப்பாக அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்திலாவது வழிபட வேண்டும் அப்படி வழிபடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பல முன்னேற்றங்கள் இருக்கும் வருடம் ஒரு முறை திருப்பதி போயிட்டு பெருமாளையும் அலர்மேல் மங்கை தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க எப்போதும் மகாலட்சுமி துதிகளை சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கை லட்சுமிகரமாகவே இருக்கும் செல்வாக்கும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் தன யோகமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள் நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய தென்னாருடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி செம்புலிங்கனே போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்